அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த தேவ்பந்திகளின் இரட்டை முகங்களை நாம் தோலுரித்து காட்டி கொண்டு வருகிறோம். அதில் ஒன்று பாருங்கள், இது வந்து தர்லும் தேவ்பந்துடைய ஃபத்வா, தேவ்பந்திகளுடைய ஃபத்வா. அதில் என்ன சொல்கிறாருன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை கபரில் பர்சக் சம்மந்தப்பட்டது. இஸ்மே ஆப் கஹி ஆ ஜா நஹி சக்தே. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கேயும் வர வர மாட்டாங்க, போக மாட்டாங்க. பரேல்விகள் என்ன சாபித் பண்ணவன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இந்த உலகத்துக்கு வர வர முடியாது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து பர்சக் சம்மந்தப்பட்டது, இந்த உலகத்தில் எங்கேயும் வர போக முடியாது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த தேவ்பந்துடைய ஃபத்வா. அது இப்போ வர்றாங்க, உலகத்துக்கு வருவாங்க அப்படின்னா இது பரேல்விகளுடைய கூற்று, இவங்க என்ன சுபூத் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னு இவங்க ஃபத்வா கொடுக்குறாங்க. சரி, இப்போ இவங்களுடைய கிதாபுகளில் பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவாங்களா வரமாட்டாங்களா? தேவபந்திகள் இடத்துல கேள்வி கேட்போம். நீங்கள் தாருலும் தேவபந்துடைய ஃபத்வா கே எடு கேட்பீங்களா? ஏன்னா இவங்களுடைய கொள்கை தான், தேவபந்திகளோட கொள்கை தான். ஆனால் இவங்களுடைய பெரியார்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வருகை புரிவார்கள். பெருமானார் மட்டும் இல்லை, மற்றவங்களும் வராங்க. இப்போ வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி நம்ம பேசுவோம். இங்கே இந்த இதை வந்து ஹாதிர் நாதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவங்களுடைய பெரியார்களை பற்றி கூட நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க வந்து வந்திருக்காங்க, அவங்க ஹாதிர் நாதிர் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் சொன்னால் மட்டும் அது வந்து ஷிர்க்கு, இது வந்து கேவலமான கொள்கை, இது வந்து மோசமான கொள்கை அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரி, இப்போ பார்ப்போம் இவங்களுடைய பெரியார்கள் இடத்துல இவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வருவாங்களா, வர முடியுமா, வர முடியாதா அப்படின்றது இந்த தேவபந்திகளோட கிதாபுலேருந்து பார்ப்போம். பாருங்க, ஃபதா தஸ்கிரத்துர் ரஷீது ரெண்டாவது பாகம், இதனுடைய முந்நூற்றி முப்பத்தி அஞ்சாவது சஃபால பாருங்க. ஏக் பார் இர்ஷாத் ஃபர்மாயா कि हज़रत शाह वलीउल्लाह साहब दहलवी रहमतुल्लाह अलैह जब मर्ज़ुल मौत में मुब्तला हुए और ज़िंदगी से यास हुई तो बमक़्तज़ाए बशरियत बच्चों की सिगर सिनी का तरद्दुद था। அதாவது ஒரு முறை சொன்னார், யார்? ரஷீத் அஹமது கங்கோவி சொன்னார், ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி ரஹமத்துல்லா அலை அவங்க மருதுல் மௌத்தில் அந்த அந்த உடம்புநிலை சரியாதனால தான் அந்த மௌத் மௌத் வந்துச்சு. அந்த அந்த இதில் மருதுல் மௌத்தில் அவங்க இருக்கும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கை வந்து இப்போ வாழவே மாட்டாங்க அப்படி அந்த நினைப்பு வந்துருச்சு. அப்போது முக்தசாய் பஷரியத், மனித அவர் ஒரு மனித குலத்தை சார்ந்தார். அதனால் இவங்களுடைய குழந்தைங்களாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு. அதை அதை பற்றி அவங்களுடைய குழந்தைங்களை பற்றி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போது பாருங்க. उसी वक्त जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को देखा कि तशरीफ़ लाए और फरमाते हैं, तू काहे का फिक्र करे है, जैसे तेरी औलाद वैसे ही मेरी। அப்போ அதே சமயத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பார்த்தாங்க, அவங்க வருகை புரிந்தார்கள். வருகை புரிந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ எதுக்கு கவலை கொள்கிறாய், எப்படி உன்னுடைய குழந்தைங்களோ அதே மாதிரி என்னுடைய குழந்தை. ஆப்கு இத்மினான் ஹோகயா. அப்போது ஷா வலியுல்லா முஹதீஸ் தேலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இத்மினான் ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை புரிந்தார்கள் அப்படின்னு ரஷீத் அகமது கங்கோஹி சொல்றாரு. இதை ஆஷிக் இலாஹி மீரட்டி எழுதுறாரு. தேவ்பந்திகளே, இது பரேல்விகள் எங்கிருந்து சொல்றாங்க அப்படின்னு உங்களுடைய தாருலும் தேவ்பந்துடைய ஃபத்வா இருக்கு. இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க, எதை ஏத்துக்குவீங்க? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை பர்சக் சம்பந்தப்பட்டது, இந்த உலகத்துல வருகை புரிய மாட்டாங்க. அது வேற விஷயம். உங்க பெரியார்களாக வந்திருக்காங்க அப்படின்னு உங்க கிதாப்ல இருந்து நான் நிரூபிச்சிருக்கோம். ரசுல்லாவுடைய உங்களுடைய அவங்களுடைய பெரியார்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்குறீங்க, அது வேற விஷயம். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசுவோம். இப்போ தேவ்பந்துடைய ஃபத்வா ஏத்துக்குவீங்களா சொல்லுங்க, அது தவறா இல்லை உங்க ரஷீத் அகமது கங்கோயி அப்புறம் உங்க ஆஷிக் இலாஹி மீரட்டியுடைய கூற்று தவறா? ரெண்டுல எது தவறு அது சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, இது அர்வாஹி சலாசா அஷ்ரஃப் அலி தானவி எழுதுனது, இரநூத்தி முப்பத்தி மூணாவது பக்கம், ஹிகாயத் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சில் கடைசியில். அதாவது இது வந்து தேவ்பந்தி வந்து வெள்ளைக்காரனுடைய கைக்கூலிகள் என்பதற்கு ஆதாரமான இது சம்பவம். சரி, இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி பேசும்போது அதை பேசுவோம். ஓ சிஐடி வந்து பார்த்துட்டு அவன் கொடுத்த ரிப்போர்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, इस वाक़ये के बाद हज़रत नानोतवी रहमतुल्लाह अलैह ने फरमाया कि मैं अक्सर देखता हूँ कि हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ़ लाते हैं और अपनी रिदाए मुबारक में मुझे ढाप कर कभी अंदर लाते हैं, कभी बाहर ले जाते हैं। सोते और जागते अक्सर औक़ात यही मंज़र आंखों के सामने रहता है कि हुजूर रिदाए मुबारक में लिए रहते हैं और अलग करना नहीं चाहते। அதாவது இந்த சம் சம்பவத்துக்கு பிறகு காசிம் நானூத்தி அவர் சொல்றாரு, அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து அடிக்கடி பார்க்குறேன், ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை புரிகிறார்கள். தேவபந்திகளே, இவர் உருவாக்குன மதரசா அங்கே என்ன ஃபத்வா கொடுத்துருக்காங்க? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வந்து அது வந்து பர்சக் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை, இந்த உலகத்துல வர மாட்டாங்க. இது இந்த பரேல்விகள் எங்கிலிருந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இப்போ உங்களுடைய காசிம் நானூத்தி சொல்றதாக அஷ்ரஃப் அலி தானவி எழுதுறார். அதாவது இந்த சம்பவத்துக்கு பிறகு நான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி வருகை புரிகிறார்கள், இதை நான் பார்க்குறேன். தங்களுடைய முபாரக்கான போர்வையில என்னை வந்து சூழ்ந்துக்கிறாங்க. சில சமயத்துல உள்ள கொண்டு போறாங்க, சில சமயத்துல வெளியே கொண்டு வராங்க. நான் தூங்குற நிலையிலையும் முழிப்பு நிலையிலையும் நிறைய வாட்டி இதே மன்சர் தன்னுடைய என்னுடைய கண்களால பார்க்குறேன், என்னுடைய கண்களுக்கு முன்னாடி இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முபா அவங்க தங்களுடைய முபாரக்கான போர்வையை கொண்டு எடுத்துட்டு இருக்காங்க, கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் அலக் கர்னா நஹி சாத்தே, அவங்க என்ன என்னை வந்து அவங்கள விட்டு தனியாக விளக்க நினைக்க மாட்டேன்றாங்க. அப்போ அடிக்கடி பார்க்குற அப்படின்றாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை புரிகிறாரு. உங்களுடைய பெரியார்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு பெரியார் தூக்கி வச்சு பேசணும்னா அங்கே பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துருவாங்க. ஆனா உங்களுடைய ஃபத்வா இப்போ தேவபந்திகள் சொல்லுங்க, தாருல் தேவபந்துடைய ஃபத்வா தவறா இல்லை உங்க அஷ்ரஃப் அலி தானவியும் காசிம் நானுசுவி போய் சொல்றாங்களா? ரெண்டுல ஒன்று சொல்லுங்க. அல்லா தாலா நம் அனைவரையும் இந்த தேவபந்திகளுடைய இரட்டை முகத்திலிருந்து பாதுகாப்பானாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க பெரியாருடைய விஷயம் வந்துச்சுன்னா அதே எது தன்னுடைய கொள்கைக்கே மாற்றமான விஷயங்கள் இந்த மாதிரி வந்து இவங்களுடைய அந்த வேத நூல் அதில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு தான் சொன்னேன். நல்லா பாதுகாப்பானாக. வாஹ்ருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.